காது கேட்காத தவளை Rajinikanth. எப்படி காது கேட்காத தவளை Rajinikanth? என்னடா Rajinikanth இப்படி சொல்கிறோமேன்னு சொல்லிட்டு யாரும் கோவப்படக்கூடாது, வருத்தப்படக்கூடாது. இது வந்து நானாக சொன்ன ஒரு வார்த்தை இல்லை, Rajinikanth அவர்களே சொன்ன வார்த்தை. காது கேட்காத Rajinikanth அப்படின்னா என்ன அப்படின்னா, Rajinikanth அவர்கள் நிறைய குட்டி ஸ்டோரி சொல்லியிருப்பார் நிறைய மேடைகளில். அந்த குட்டி ஸ்டோரியில் ஒரு ஸ்டோரி தான் இந்த காது கேட்காத தவளை. என்ன அந்த கதை அப்படின்னு சொன்னாச்சுன்னா, ஒரு பாத்திரத்தில் நிறைய தவளைகள் இருக்கும். இந்த தவளைகள் ஒன்று ஒன்றா வெளியில் வரக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போது பின்னாடி இருக்கிற தவளை அதோட காலை பிடிச்சி இழுக்கிறது, இல்லை அதை பற்றி ஏதாவது சொல்கிறது, வெளியில் போகாத, வெளியில் அது இருக்குது இது இருக்குது, அங்கே பூச்சிகள் இருக்குது ஒன்றை சாப்பிட்றோம், பாம்பு இருக்குது ஒன்றை கடிச்சிரும், இல்லாட்டா ஏதோ ஒன்று உன்னை குறி வச்சு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்குது, ஸோ நீ வெளியில் போகாத, வெளியில் போயாச்சுன்னாங்கி நீ நாசமாக போயிடுவ அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தவளையும் ஒவ்வொரு தவளைக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த அட்வைஸ் எவ்வளோ கேவலமானதுங்கிறதுக்கு கூட இந்த ஸ்டோரி ஒரு உதாரணம். ஆனால் ஒரே ஒரு தவளை மட்டும் எது யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு அது பாட்டு ஏறி ஏறி மேலே போயிட்டே இருக்கும். அது மேலே ஏறி ஏறி போகும், கீழே இருக்கிற தவளையெல்லாம் கூச்சலிடும், கத்தும், திட்டும், அசிங்கமாக பேசும், அதுக்கு காலை வாரி விட ட்ரை பண்ணும். ஆனால் இதை பற்றி எதுவுமே கவலைப்படாமல் அந்த தவளை மட்டும் மேலே ஏறி ஒரு கட்டத்தில் வெற்றி அடைஞ்சு வெற்றி மேல் வெற்றி பெற்று போயிட்டே இருக்கும். என்ன ஏதுன்னு சொல்லிட்டு விசாரித்து பார்த்தாச்சுன்னாங்க அந்த தவளைக்கு காது கேட்காது. அந்த தவளைக்கு காது கேட்காது. அந்த தவளைக்கு யார் என்ன சொன்னாலும் புரிய கேட்காது. மொத்தத்தில் அது காது கேட்காம இருந்தனால தான் இங்கே பின்னாடி இருந்து கத்துனவங்க, கூச்சலிட்டவங்க, காலை வார நினைச்சவங்க, அசிங்கமாக பேசினவங்க, அங்கே அது இருக்கு இது இருக்குன்னு பயம் காட்டுனவங்களை எல்லாம் எதுவுமே கண்டுக்காம அது பாட்டுக்கு போய் வெற்றி பெற்றுச்சு. அதே மாதிரி தான் நானும் எனக்கு நான் ஒரு படம் நடிக்கும்போது ஒரு வெற்றியை காணும்போது எனக்கு பின்னாடி இருந்தவங்க, எனக்கு சைடில் இருந்தவங்க, ஒரு சுற்று வட்டாரமே என்கிட்ட அது செய்யாத இது செய்யாத, இனி இப்படி பண்ணாத, இனி நீ இந்த கேரக்டர் பண்ணாத, இந்த மாதிரி ஜானர் படங்கள் பண்ணாதன்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி ஒரு கூட்டமே இருந்து நமக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் நான் இந்த காது கேட்காத தவளை மாதிரி இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுருப்பேன். நல்லது எதுவோ அதை மட்டும் மனசுக்குள்ளே வச்சுப்பேன். அந்த காது கேட்காத தவளை எப்படி முன்னேறி வெற்றி பெற்றதோ அதே மாதிரி தான் இந்த Rajinikanth.
மற்றவங்க பழி சொல் சொல்லுவாங்க, புகழ்வாங்க, திட்டுவாங்க, சில சமயங்கள் அசிங்கமாக கூட பேசுவாங்க. நம்ம அதையெல்லாம் பற்றி கண்டுக்காம நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெற்றுட்டே இருக்கலாம். இதுதான் காது கேட்காத ரஜினி, காது கேட்காத தவளை ரஜினி அப்படின்னு சொல்லிட்டு அவரே அவருக்கு சொன்ன ஒரு குட்டி ஸ்டோரி. எனக்கு இந்த ஸ்டோரி ரொம்ப பிடிக்கும். Rajinikanth அவர்கள் இதே மாதிரி பல மேடைகளில் பல இடங்கள்ல பல குட்டி ஸ்டோரிகள் எல்லாம் சொல்லியிருப்பார். ஒவ்வொரு ஸ்டோரிக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கும். விழுந்தா எழும்புறதுக்கு நான் ஒன்றும் ஏனை இல்லை, குதிரை அப்படி டப்புன்னு சொல்றதுக்குள்ளாடி நான் எந்திரிச்சிருவேன். அந்த ஸ்டோரி கூட நல்லா இருக்கும். உங்களுக்கு இதே மாதிரி Rajinikanth அவர்கள் ஒவ்வொரு மேடைகளிலும் இல்லை ஒரு நிகழ்ச்சியில் ஒவ்வொரு இடங்கள்லையும் பல ஸ்டோரிகள் சொல்லியிருப்பார். உங்களுக்கு என்ன ஸ்டோரி பிடிச்சிருக்கு, எந்த ஸ்டோரி உங்களுக்கு இன்ஸ்பயர் ஆச்சு அப்படிங்கிறத இந்த Rajinikanth அவர்களின் பிறந்த நாளில் நீங்கள் கமெண்டாக எனக்கு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். எந்த ஸ்டோரி, ஒருவேளை நான் சில ஸ்டோரிகளை மிஸ் பண்ணியிருக்கலாம், இந்த ஸ்டோரி கேட்டு பாருங்கள் நல்லா இருக்கும், இந்த ஸ்டோரி ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஸ்டோரி இருந்ததுன்னா இதெல்லாம் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்ச கதைகளையும் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே தலைவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் அள்ளி தெளிங்க. 74 வயது, 74 வயதில் இவ்வளவு உற்சாகம், இவ்வளவு விவேகம், கஷ்டப்படணும், கஷ்டப்பட்டு படம் நடிக்கணும், ரசிகர்களை மகிழ்விக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இன்னும் இருக்கு. இன்னும் பல்லாண்டு காலம் தலைவர் வாழணும், இன்னும் நிறைய படங்கள் நடிக்கணும், மக்களை என்ஜாய் பண்ணணும். அடுத்த தலைமுறைகளுக்கு கூட Rajinikanth அப்படின்னு ஒருத்தர் இருந்தார், அவர் தான் தமிழ் சினிமாவின் ஒரு அடையாளம், இந்திய சினிமாவின் அடையாளங்கிறது இன்னும் பல படங்கள் நடித்து Rajinikanth அவர்கள் நிரூபிப்பார், நமக்கு மகிழ்ச்சிகளை வழங்குவார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவருக்கு ஒரு பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லுவோம். நீங்களும் உங்கள் பிறந்தநாள் வாழ்த்துக்களை கமெண்ட் மூலமாகவும் லைக்குகள் மூலமாகவும் தெரிவிக்கலாம். நன்றி.